ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் 1310 திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோருக்கும் ஈண்டு அப்படின்ற திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகத்தில் அந்த வானத்தை அண்ணாந்து பார்த்து வியக்காத மனிதர்கள் மண்ணில் யாராவது உண்டா? அப்படி வானத்தை அண்ணாந்து பார்க்காமல் தரையில் தண்ணீரை தலைகுனிந்து பார்க்காதவர் யாராவது உண்டா? அப்படியே நீங்கள் அந்த வானத்தை தண்ணீரில் தலைவணங்கி பார்க்கின்றீர்கள் என்றால் அந்த தண்ணீரில் தெரிவது வானும் அல்ல மண்ணும் அல்ல, உலகில் உள்ள ஆணும் பெண்ணும் என்று உணர்ந்திடுங்கள். ஆம், வானும் மண்ணும் தான் உலகில் ஆணும் பெண்ணுமாக உருமாறி இருக்கின்றது. உலகில் உயிர் உடல் மனம் கொண்ட நீர்வாழ் நிலவாழ் உயிர்களாகவும் பிறக்கின்றது, இறக்கின்றது. இப்போது சொல்லுங்கள், நான் என்பதும் நீ என்பதும் எங்கிருந்து வந்தது? ஆண் என்பதும் பெண் என்பதும் எங்கிருந்து பிறந்தது என்று? கொடுப்பது ஆணாக அந்த வானாக உயர்ந்து நீண்டிருக்கின்றது. பெறுவது பெண்ணாக அந்த மண்ணாக தாழ்ந்து விரிந்திருக்கின்றது. அந்த வான் கொடுப்பதை இந்த மண் பெற்றெடுக்கின்றது. இந்த மண் பெற்றெடுப்பதை அந்த வானமே காத்து நிற்கின்றது. அவ்வாறு இல்லாது ஆணான வானவர் கொடுக்காது போனால் மண்ணான பெண்ணவர்க்கு பெருமை ஏது? மண்ணான பெண்ணவர் பெற்றெடுக்காது போனால் அந்த ஆணான வானவர்க்கு சிறப்பு ஏது? அதைத்தான் திருவள்ளுவர் சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோருக்கும் ஈண்டு என்று சொல்லுகின்றார். காரணம், வானம் வறண்டு விட்டால் இந்த மண்ணில் அந்த வானுக்கு சிறப்பு இருக்காது. அந்த வானில் இருக்கும் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் வேலை இருக்காது. அதனால் அவற்றை சுற்றி சுழன்று வரும் இந்த பூமிக்கு இரவு பகலின் தேவையும் இருக்காது. இவ்வாறு வானம் வறண்டு மண்ணும் வறண்டு விட்டால் இந்த உலகில் உடல் உயிர் கொண்ட ஆணும் பெண்ணும் பிறக்காது. நான் என்பதும் நீ என்பதும் இருக்காது. எனவே நானும் நீயும் ஆணும் பெண்ணுமாய் இணைந்து இருப்பதற்கு அந்த வானும் மண்ணும் இணைந்ததுதான் காரணம் என்று உணர்ந்திடுங்கள். எனவே அந்த வானும் மண்ணும் இணைந்ததற்கும் உலகில் ஆணும் பெண்ணும் இணைந்து இருப்பதற்கும் மோகம் கொண்ட ஈர்ப்புதான் காரணம் என்று உணர்ந்திடுங்கள். அதை பலருக்கும் உணர்த்திடுங்கள். அதை உணர்த்தும் வகையில் தான் திருவள்ளுவர் அறம் பொருள் இன்பம் என்ற முப்பாலை உயிர் உடல் மனம் கொண்ட மனிதனுக்கு கொடுத்திருக்கின்றார். எனவே மனிதர்களே, நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகிய ஐந்து பூதங்களும் ஐந்து புலன்களான கண், காது, மூக்கு, வாய், மெய் என்று அந்த சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்தை அறிந்து அனுபவிக்கின்றது என்றால் அந்த ஐந்து பூதங்களும் நமது ஐந்து புலன்களாவதற்கு முன்பே அந்த சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்து குணங்கள் இருப்பதை அறிந்திருக்கின்றது. அதை அடைந்து அனுபவிக்கவே உலகில் உடல் கொண்ட பல பிறவி எடுக்கின்றது என்று உணர்ந்திடுங்கள். அந்த ஐந்து குணங்களான சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்பவை எங்கிருந்து வந்தது என்று தேடிப் பாருங்கள். கண்டு கேட்டு உண்டுயிர்த்து உட்டறியும் ஐம்புலனும் ஒண்டோழி கண்ணே உலை என்று காமத்து பாலில் புணர்ச்சி மகிதல் என்ற அதிகாரத்தில் சொல்லும் திருவள்ளுவர் அறத்துப்பாலில் நீத்தார் பெருமை என்ற அதிகாரத்தில் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு என்று ஏன் சொல்லுகின்றார் என்று சற்று சிந்தித்து பாருங்கள்.
காரணம், எல்லாம் நம்மிடமே உள்ளது என்று உற்று உணர்ந்து பாருங்கள். அப்போதுதான் உன்னையும் புரியும், இந்த உலகத்தின் உண்மை தன்மையும் புரியும். இதில் நாம் வேறல்ல, இந்த உலகம் வேறல்ல என்பதும் தெரியும். இதை தெரிந்து கொண்டாலே, பக்குவமாய் புரிந்து கொண்டாலே, நமது சதைப்பிண்டத்தை இயக்கும் சக்திதான் அந்த பேரண்டத்தையும் இயக்குகின்றது என்பது புரியும். அந்த பேரண்டம் இயக்கப்படுவதே நமது இந்த சதைப்பிண்டம் உயிர் பெற்று இயங்க வேண்டும் என்பதற்காகத்தான் என்பதும் தெரியும். எனவே மனிதனை உண்மையை உணர்ந்து பார். உனக்குள் படைக்கும் ஆற்றலை தந்தவர்தான் உன்னையும் உலகில் உள்ளவற்றையும் உருவாக்கி இயக்கும் ஆற்றலை கொண்டவராக இருக்கின்றார் என்பதை உணர்ந்து. எனவே நீ உருவாக்கிய வாகனத்தை நீதான் ஓட்டுகின்றாய். அது எங்கு செல்ல வேண்டும் என்பதையும் நீதான் தீர்மானிக்கின்றாய் என்பதையும் மறந்து விடாதே. எனவே அதை நீங்கள் உணர்ந்து வாழ்வில் பயணிக்க வேண்டும் என்றுதான் திருவள்ளுவர் அடக்கம் அமரரில் வைக்கும், அடங்காமை ஆறில் வைத்துவிடும் என்றும், வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்றும் சொல்லுகின்றார். எனவே மனிதர்களே, நீங்கள் பயணிக்கும் இந்த வாழ்க்கை பயணத்தில் இறுதியாக நீங்கள் எந்த இடத்தில் சேரப்போகின்றீர்கள் என்பதை தேர்ந்தெடுங்கள். கண்கள் இருந்தும் உண்மைத்தன்மையை உணர்ந்து உற்று காண முடியாது, நீ இருக்கும் இடத்தை அறிய முடியாத இருள் உலக வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கப் போகின்றீர்களா? அல்லது இருளில் இருந்து நீங்கி ஒளியில் அனைத்தையும் அறிந்து அடையக்கூடிய அருள் உலக வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கப் போகின்றீர்களா? எது வேண்டும் என்று நீங்களே தீர்மானியுங்கள். அந்த இடத்திற்கு இந்த உலகில் நீங்கள் வாழும் வாழ்க்கை முறையை உங்களை கொண்டு போய் சேர்த்துவிடும். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.